இந்த மீனராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது, இவங்க ஏழரை சனியோட தாக்கத்தில் இருக்காங்க. அதே நேரத்தில் ஜென்ம ராகு, ஏழாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம். கடந்த ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை ரெண்டாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம். ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு மூணாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம். எந்த கிரக நிலையும் பெரிய அளவு சாதகம் இல்லாத நிலை. உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு, பண விரயம், தொழில் உத்தியோக ரீதியாக மிகப்பெரிய நஷ்டங்கள், இழப்புகளை சந்தித்தது. மற்றவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டு அதனால பிரச்சனைகள், நம்பிக்கை துரோகம், உறவுகளால் பிரச்சனை, நண்பர்களால் பிரச்சனை, மனக்குழப்பம், இது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கு. ஏப்ரல் மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு நன்மை இருந்தாலும் ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு ஒரு பயம், ஒரு சந்தேக உணர்வு, எதிலும் முடிவெடுக்க முடியாத சூழல், தாய் உடல்நிலை பாதிப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்பட்டிருக்கும். சரி, ஏழரை சனி நாள் வேற நடக்குதே சார், இந்த வருடம் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்துல ஏழரை சனி இந்த ஜென்ம சனியாக உங்களுக்கு மார்ச் மாதத்தில் சஞ்சரிக்கும் பொழுது, அதே நேரத்தில் இந்த ராகு பகவான் பனிரெண்டாம் இடத்துலையும் கேது பகவான் ஆறாம் இடத்துலையும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த குரு பகவானின் சஞ்சாரம் நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம குருவாக சஞ்சரிக்க போகுது. இந்த காலகட்டத்தில் சார் ஜென்ம சனி சார் எப்படி சார் அப்படின்னும் போது, ஆறாம் இட கேதுவின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதனால எந்த சூழலையும் உங்களால் சமாளிக்க முடியும். இருப்பினும் எதிர்மறை சிந்தனைகளை நீங்க தவிர்க்க வேண்டியது அவசியம். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம், யாரையும் முழுமையாக நம்ப வேண்டாம். எந்த விஷயத்திலும் பொறுமை, நிதானம், விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியது அவசியம். தாய் உடல்நிலை கொஞ்சம் கவனத்தை, தாய் மற்றும் உறவுகளால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வீடு, வாகனம், சொத்து தொடர்பான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இரவு நேர பயணங்கள், நீண்ட தூர பயணங்களை இந்த காலகட்டத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியம். எல்லா வகையிலுமே உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை எதிர்கொண்டு வெற்றி பெறக்கூடிய ஆற்றலை நிச்சயம் உங்களுக்கு கேது பகவான் தந்து விடுவார். அதனால வந்து பெரிதளவில் பயமோ கவலையோ வேண்டாம். ஆனால் பொறுமையோடு செயல்பட்டால் இந்த வருடம் நிச்சயம் உங்களுக்கு மிகப்பெரிய அனுகூலத்தை தரும். அதே போல உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் சாதகமாக இருந்தால் இந்த ஏழரை சனி கூட பெரிதளவில் உங்களுக்கு வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் கிடையாது. அதனால வந்து எல்லாருமே பயமுறுத்துறாங்களே, எல்லா எதிர்ம இது ஜென்மச்சனி வருதே, மற்றபடி மற்ற கிரக நிலை சூழ்நிலைகளும் சாதகம் இல்லையே அப்படின்னு பெரிதளவில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
எத்தனையோ பேருக்கு ஏழரை சனியில மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் வந்திருக்கு. இந்திய பிரதமர் கூட பிரதமரான நிலை அப்படின்ற பொழுதுதான் அவருக்கு ஏழரை சனி நடந்துட்டு இருந்த காலகட்டமாக தான் இருக்கும். ஸோ ஏழரை சனி தீமைகளை செய்யும். ஆனால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் சாதகமாக இருந்தால் அந்த ஏழரை சனியால் வரக்கூடிய பாதிப்புகளும் ஜென்மச்சனியால் வரக்கூடிய பாதிப்புகளும் நிச்சயம் பெரிதளவில் இருக்காது. ஏதேனும் ஒரு சிறிதளவு, அதாவது ஒரு இருபது முதல் ஐம்பது சதவீதம் உங்கள் ஜாதகம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னா இருபது முதல் ஐம்பது சதவீதம் தான் ஏழரை சனியுடைய பாதிப்புகள் இருக்கும். அதனால் அதை பற்றி நீங்கள் பெரிதாக கவலைப்பட வேண்டாம். தனிப்பட்ட ஜாதகம் சாதகமாக இருந்தால் பெரிதளவு பயம் இல்லை. உங்களுடைய ஜாத உங்களுடைய தற்போதைய கோச்சார நிலையிலே ஆறாம் இடத்துல கேதுவின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால அதைனாலும் நீங்கள் பயப்பட வேண்டாம். இருப்பினும் நான் என்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கணும் அந்த விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டா இந்த ஏழரைச்சனியின் பாதிப்பை முழுமையாக உங்களுக்கு நடக்காமல் பார்த்து கொள்ள முடியும். உங்கள் ராசிக்கு ஒரு சிறந்த பரிகாரம் இந்த காலகட்டத்தில் அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது திருச்செந்தூரில் இருக்கிற முருகப்பெருமானும் பழனியில் இருக்க முருகப்பெருமானையும் நீங்கள் ஒரு சேர இல்லை ஒரே நாள் காலையில் திருச்செந்தூர், ஈவினிங் பழனி அந்த மாதிரி இதிலும் தரிசனம் செய்ய முடிஞ்சதுன்னா ஒரே நாளில் தொடர்ச்சியாக நீங்கள் தரிசனம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஏழரை சனியால் வரக்கூடிய பாதிப்புகளை முழுமையாக நீங்கள் தவிர்க்க முடியும். அதனால் ஏழரை சனி என்று கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ஜாதகம் சாதகமாக இருந்தாலும் இந்த பரிகாரங்கள் நீங்கள் செய்வதாலும் ஆறாம் இட கேதுவாலும் நிச்சயம் ஏழரை சனியால் வரக்கூடிய பாதிப்பை வென்று உங்களாலும் சாதிக்க முடியும்.